கேரளாவில் பெய்து வரும் கனமழை காரணமாக வயநாடில் குறிப்பாக நேற்றிலிருந்து கனமழை பெய்து வருகிறது. அந்த பகுதியில் குறிப்பாக நிலச்சரிவு ஏற்பட்டது. இதுவரைக்கும் நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். ஐம்பதுக்கும் மேற்பட்ட சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து பிரதமரிலிருந்து எதிர்க்கட்சி வரைக்குமே அதற்கு ஆதரவு தெரிவிக்கிறார்கள். இந்த நிலையில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் குறிப்பாக ட்விட்டர் வாயிலாக ஒரு கருத்து தெரிவித்திருக்கிறார். வயநாட்டில் ஏற்பட்ட பாரிய நிலச்சரிவுகள் மற்றும் அதன் விளைவாக விலை மதிப்பற்ற உயிர்கள் பலியாவதை பற்றி அறிந்து மிகவும் வேதனையடைந்தேன். அப்பகுதியில் இன்னும் பலர் சிக்கியுள்ளனர் என்பதை நான் புரிந்து கொள்கிறேன். முழு வீச்சில் நடைபெற்று வரும் மீட்பணிகள் அனைவரையும் காப்பாற்றும் என்று நான் நம்புகிறேன். இந்த நெருக்கடியான நேரத்தில் தேவைப்படும் தளவாட அல்லது மனிதவள ஆதரவை நமது குறிப்பாக சகோதர மாநில கேரளாவுக்கு வழங்க தயாராக இருப்பதாகவும், மேலும் இதை உதவி என்றால் அதுக்கு குறிப்பாக மனித ஏதேனும் காவல்துறை அதாவது என்ன உதவியா இருந்தாலும் கொடுக்க தயாராக இருப்பதாக தமிழக முதல்வர் ட்விட்டர் வாயிலாக கருத்தை பதிவு செய்திருப்பது மிக முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து பலி எண்ணிக்கை அதிகரிக்குமா ஒரு எண்ணமான இருக்கிறது. இருந்தாலும் தொடர்ந்து மீட்பு பணி, அதாவது தேசிய மீட்பு படையினர் தொடர்ந்து தனது மீட்பு பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். ஆஹ் தொடர்ந்து தலைவர்களும் பாதிப்பு குறித்து தன்னுடைய இறந்தவர்களுக்கு இரங்கல் செய்தியும் தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் அவர்களுக்கு நிவாரணம் வழங்க வேண்டும் எனவும் கருத்து தெரிவித்தது மிக முக்கிய செய்தியாக பார்க்கக்கூடிய அந்த அளவில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடர்ந்து அண்டை மாநிலமாக நட்பு மாநிலமாக இருக்கக்கூடிய கேரளாவிற்கு அனைத்து உதவிகளும் செய்ய தயாராக இருப்பதாக தமிழக மு க ஸ்டாலின் அவர்கள் எக்ஸ் தள வலைப்பக்கத்தில் கருத்தை பதிவு செய்திருக்கிறார்.